ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது மனிதனுடைய பண்புகளை மாற்றி அதன் மூலமாக உள்ளுறுப்புகளை எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது. அந்த வகையில் சந்தேகம், கவலை இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடலை பாதிக்கும். அப்போ அந்த கவலை வரும்பொழுதே பார்த்திங்கன்னா மூச்சோட்ட மண்டலம் ஒழுங்காக இயங்காது. ஒரு சந்தேகம், எதிலையுமே சந்தேகப்படக்கூடிய நிலை ஏற்படும் பொழுதும் நமக்கு நுரையீரலுடைய இயக்கம் பாதிக்கப்படுகின்றது. அதேபோல் ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. அப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கும். அது பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மனதளவில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன பண்புகளை மாற்றி விட்டுட்டோம் அப்படின்னா முழுமையான ஆரோக்கியத்தை நிச்சயமாக பெற முடியும். ஒரு மனிதன் ஆரோக்கியமான மனிதன் அப்படின்னா மனதாலும் உடலாலும் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். அப்போ மனதில் எழுகின்ற இந்த கவலை, சந்தேகத்தை நீக்கக்கூடிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யோகத்தில் நிறைய பயிற்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பயிற்சிகளும் ஒவ்வொரு பண்புகள், தீய பண்புகளை மாற்றி மனிதனை மாமனிதனாகவும் முழுமையான ஆரோக்கியத்தை பெறுகின்ற மனிதனாகவும் மாற்றக்கூடிய பயிற்சிகள். அப்போ அதை நம்ம கரெக்டாக எடுத்து அந்த பயிற்சிகளை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக தேவையற்ற விஷயங்களுக்கு கவலைப்படாமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் கவலை ஒரு தீர்வு கிடையாது. அப்போ வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு, ஏற்றத்தாழ்வு எல்லாமே மாறி மாறி தான் வரும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்னால் அதை அடுத்த சாதிக்க முடியும், அடுத்த உயர்நிலைக்கு வர முடியும். அதை நம்ம மறந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதான் ப்ரெசன்ட் லிவிங். இந்த நிகழ்கால வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, சந்தேகத்தை நீக்கக்கூடிய எளிமையான பயிற்சிகள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஹாகினி முத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலுடையும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், கவலை, அந்த பண்புகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள்.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலை, அந்த பண்புகள் உடலை விட்டு நீங்குகின்றது, உள்ளத்தை விட்டு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக கவலை உள்ளவர்கள் 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலை, அந்த உணர்வலைகள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை நாம் கவலை இல்லாமல் சிறப்பாக வாழ்வதற்குரிய ஆற்றலை கொடுக்கின்றது. ஆழ் மனதில் அதை அப்படியே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், கவலை, உணர்வலைகள் நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வச்சுக்கோங்க. வலது கை 4 விரலும் கோத்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நல்லா எடுத்து விடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலை உணர்வலைகள் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள் வஜ்ராசனத்தில் அமர்ந்து இந்த முத்திரை பண்ணிக்கலாம். கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஹாகினி முத்திரை எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலை உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலைகள் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கவலை, சந்தேக உணர்வலைகள் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 விரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள், கவலை உணர்வலைகள் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். Normal breathing. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. 2 கைகளையும் மெதுவாக தலைக்கு மேலே.
இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. மெதுவாக ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கீழே கொண்டு வந்துருங்க. ஒரு 5 வினாடி நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. கைகளை அப்படி கும்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். மூச்சை வெளியே விடுகிற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், கவலை உணர்வலைகள் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். Normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை ஹாகினி முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேகம், உணர்வலைகள், கவலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. சிறியவர்கள், பெரியவர்கள், பள்ளி மாணவர்கள் அனைவருமே, வீட்டில் உள்ள வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே இந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக நம்மிடம் இருக்கக்கூடிய சந்தேக உணர்வலைகள் நீங்கும். தேவையற்ற வாழ்வில் நடந்த அந்த கவலைகள், அந்த கவலை உணர்வலைகள் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்கும். அப்போ சந்தேகமும் கவலையும் நீங்கினாலே ஒவ்வொரு செல்களுக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நன்றாக கைகூடும். ஒவ்வொரு செல்களும் புத்துணர்வோடு சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதயத்தை பாதுகாக்கலாம். ஜீரண மண்டலம், நுரையீரல் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மனிதனிடம் இருக்கக்கூடிய தீய பண்புகளை மாற்றி வளமாக வாழச் செய்யக்கூடிய யோக பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.